தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் ஜூனில் தொடங்க உள்ள நிலையில் கால்வாய்களை தூர்வாரும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் இந்த பணி இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரங்கள்.
ஜெனிஃபர், சென்னையில தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ளக்கூடிய வகையில கால்வாய்கள், நீர்நிலைகள், மழைநீர் வடிகால்கள் மற்றும் வண்டல் மணி வடிகா தொட்டிகளை தூர்வாரக்கூடிய பணிகளை சென்னை மாநகராட்சி துவங்கியிருக்கு. இதற்கு ஒவ்வொரு மண்டலத்திற்கும் தலா ஐம்பது லட்சம் வீதம் ஏழரை கோடி ரூபாய் நிதி இதற்காக ஒதுக்கப்பட்டு இந்த பணிகளானது துவங்கியிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று கால்வாய்கள் இருக்கின்றன. அதே போல அடையாறு, கூவம் உள்ளிட்ட ஆறுகள் மற்றும் ஒரு ஆயிரத்தி நானூறு சதுர மீட்டர் நீளத்திற்கான மழைநீர் வடிகால்கள் மற்றும் ஒரு லட்சத்திற்கும் மேலான வண்டல் வடிகால் தொட்டிகள் இருக்கின்றன. இவற்றை தூர்வாரக்கூடிய பணிகளை சென்னை மாநகராட்சி துவங்கியிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை சுமார் அறுபத் அறுநூத்தி ஐம்பது இடங்கள் வந்து மழைநீர் தேங்கக்கூடிய இடங்களாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த இடங்கள்ல மழைநீர் தேங்காமல் இருக்கக்கூடிய வகையில இந்த தூர்வாரக்கூடிய பணிகள் துவங்கி இருக்கிறது. இதற்காக மொத்தம் ஆயிரத்தி நானூறு மழைநீர் வடிகால் பணிகள் இது பண்றதுக்காக நான்காயிரம் சாலை பணியாளர்கள் இந்த பணியில ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம தற்போது பக்கிங்காம் கால்வாயில தூர்வாரக்கூடிய பணிகளை பார்க்கிறோம். இதற்காக வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட நவீன இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த தூர்வாரக்கூடிய பணிகளானது துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த முதற்கட்ட பணிகளை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் முடிக்க மாநகராட்சி திட்டமிட்டிருக்கு. அதற்கு பிறகு மீண்டும் அக்டோபர் மாதத்தில் மீண்டும் மழை பெய்த பிறகு மீண்டும் இரண்டாம் கட்டமாக மீண்டும் இந்த தூர்வாரக்கூடிய பணிகள் மீண்டும் துவங்கப்படும். இந்த வகையில தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ளக்கூடிய வகையில இந்த பணிகளை சென்னை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. ஜெனிஃபர்.
தகவல்களை அளித்ததற்கு நன்றி தமிழரசி.